சார் அவ்வளோதான். நமக்கு வந்து ஃபிசியோதெரப்பி இப்போ இப்போவுமே மூட்டு 90 டிகிரி மடக்கிட்டாங்க. இப்போ ஒரு வாரம் தான் ஆகுது. கூட ஒரு வாரம் ஆகும்போது அவங்களுக்கு தேவையான அளவு பண்ண. ஸோ பெரிய அளவில் ஃபாலோ அப் தேவைப்படாது. மாதத்துக்கு ஒருக்கோ 2 மாதம் 3 மாதம் கழிச்சு பண்ணால் போதும். அதுக்கப்புறம் மூட்டு எப்படி இருக்குங்கிறது வருஷத்துக்கு ஒரு ஃபாலோ அப் மட்டும் பண்ணால் போதும். இயர்லி ஒன்ஸ்.
எங்க அம்மாவுக்கு இப்ப 60 இயர்ஸ் ஆகுது.
இல்லை, அது வந்து
60 ஆகுது.
60 இயர்ஸ். இப்போ இவங்களுக்கு நீங்கள் அடுத்த வரும்போது செக் பண்ணும்போது இதே ரோபோட்டிக் வச்சு செக் பண்ணுவீங்களா, இல்லை ஆர்டினரி Normal x ray?
இல்லை, நார்மல் எக்ஸ்ரே போதும். Normal x ray robot வந்து அந்த டியூரிங் சர்ஜரி மட்டும்தான். அதுக்கப்புறம் அதை தூக்கி நாங்கள் இது பண்ணி வச்சுருவோம், அவ்வளோ. மற்றபடி அதுக்கு ஒரு வேலை ஒன்றும் கிடையாது.
நம்ம இப்போ வருஷத்துக்கு சராசரி எவ்வளோ சர்ஜரி நடந்துட்டு இருக்கு நம்ம மாவட்டத்தில் பொறுத்தளவில்?
எனக்கு தெரிஞ்சு இப்போ நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 5லேருந்து 10 ஆப்ரேஷன் வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இனி இந்த டெக்னாலஜியில் இம்ப்ரூவ் ஆகிறனால மேலே 10க்கு மேற்பட்ட ஆப்ரேஷன் தான் வரும். இப்போ ஏற்கனவே 3 பேருக்கு பண்ணியிருக்கோம். அடுத்த வாரம் ஒரு 3 பேர் இருக்காங்க. இப்படி பண்ணும்போது எப்படி கூடுதலாக தான் வருங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த விழிப்புணர்வு வருது இல்லையா, எல்லாருக்கும் பண்ணணும், பண்ணால் சீக்கிரம் சரியாயிருங்கன்னு வரும்போது அந்த விழிப்புணர்வு நல்லா இதாக இருக்குது, அக்செப்டபிலிட்டி நல்லா இருக்குது. இன்னொன்று இதுக்காக வந்து வெளியே இப்போ கோயம்புத்தூருக்கு போகிறாங்க சில பேர், சில பேர் சென்னைக்கு போகிறாங்க, திருவனந்தபுரம் போக தேவையில்லை.
நம்ம வெளியூர் போக வேண்டாம்.
ஏன்னா நம்ம இங்கே இருக்கனால அவங்க தாராளமாக அந்த ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த விழிப்புணர்வை கொடுக்குறதுக்கு தான் இன்றைக்கி உங்களை இது பண்ணியிருக்கு. ஏன்னா நம்ம ஊரில் இதெல்லாம் இருக்குது, நம்ம பண்ணலாம் அப்படிங்கும்போது அவங்க சில பேர் கோயம்புத்தூரில் போய் என்னென்னா சில பேர் ஃபாலோ பண்ண முடியாமல் சில பேர் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. போயிட்டு வந்துடுவாங்க, ரெண்டாவது ஒருக்க போக மாட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட வருவாங்க. வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். இருந்தாலும் அந்த பழைய இதுகள் ரெக்கார்ட்ஸ் அவங்கள்ட்ட தான் இருக்கும், நம்ம அதை பார்க்க முடியாது. ஸோ ஃபாலோ அப்புக்கு நம்ம ஊர்லேயே பண்ணும்போது நமக்கு அது அட்வான்டேஜ் தான் நமக்கு.
ஃபாலோ சொல்கிறது.